Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் சொந்த வீடு யோகம் கிடைக்க ஏகாதசியில் வழிபாடு ஒன்று பண்ணணும். அது என்ன வழிபாடு பண்ணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ஒரு எய்ம்னா வந்து வீடு தான். அவங்க அவங்களுக்குன்னு ஒரு சொந்தமாக ஒரு கனவு இல்லமானது இருக்கும். அவங்களுடைய வீடு இப்படி இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ள நிறையவே இருக்கும். ஸோ சொந்த வீடு கனவு நனவாகுவதற்கு கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் நமக்கு சப்போர்ட் பண்ணணும். ஸோ பிரபஞ்சம் சப்போர்ட் பண்ணுவது நமக்கு கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஏகாதசியில் ஒரு பரிகாரம் செய்தால் அது நடக்கும். ஸோ சொந்த வீடு யோகம் கிடைக்க ஏகாதசியில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ சொந்த வீடு வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய கனவு நினைவாகிறதுக்கு என்ன வழிபாடு செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூனுடைய ஆறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து வைகாசியுடைய இருபத்தி மூணாம் நாள், கிழமை வெள்ளிக்கிழமை. ஸோ மங்களகரமாக சொல்லப்படக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளதுமா ஏகாதசியானது வைகாசி மாதத்தில் வளர்பிறையில் வருது. இந்த ஏகாதசி நாளன்னைக்கு சொந்த வீடு யோகம் அமைவதற்கு பெருமாளை இந்த மாதிரி பரிகாரம் செய்து வழிபாடு செய்யணுங்கிறது குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய நாம் சம்பாதிக்க சம்பாதிக்க நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் இருக்கும். நமக்குன்னு ஒரு இடம் வேணும்னு. அது ரவுண்டு இருந்தாலும் அந்த ரவுண்டு வீட்டில் இடம் வாங்கி நாம் வீடு கட்டி அதுக்கு மேலே நாம் உட்காரும் போது அதில் ஒரு ஆனந்தம் கிடைக்கும் பாருங்கள். அது வேறு யாராலையுமே வந்து தர முடியாது. ஆக்சுவலி சொந்த வீடு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு தான் இப்போ நான் சொல்லும் போது அதனுடைய அருமை என்னங்கிறது தெரியும். சில பேர்லாம் இடம் வாங்கியிருப்பீங்க, வீடு கட்ட முடியாத சூழ்நிலை இருக்கும். சில பேருக்கு வீடு கட்டுற அளவுக்கு பணம் இருக்கும், ஆனால் சூழ்நிலை அமையாமல் இருக்கும். இந்த மாதிரியான பல பிரச்சனைகளை சரி செய்ய நாளைய ஏகாதசியில் பெருமாளை நினைத்து கொண்டு இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு இந்த பரிகாரத்தின் மூலிமா உங்களுக்கு நல்லது நடக்கும். சரி, அப்படி என்னடா செய்யணும் சொல்டா, நான் எல்லாத்தையும் செஞ்சிட்டேன், இதையும் செய்திட்றேன் அப்படின்னு விரக்தியாக பேசுகிறீங்கள்ல, அவங்களுக்கு நம்பிக்கையோட நாளை நாள் இதை செய்து பாருங்கள். நீங்கள் அடுத்து வரக்கூடிய சில நாட்களில் உங்களுக்கு மாற்றங்கள் தெரிந்து உங்களுக்கு அதிசயம் நடக்கும். அப்போ நீங்களே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், இந்த பரிகாரம் நான் பண்ணி தான் எனக்கு நடந்ததுன்னு. இதை நீங்கள் கமெண்ட் பண்ணி தெரிவிக்கிறது மூலிமா மற்றவங்க வீடியோ பார்க்கும்போது இந்த கமெண்ட் பார்க்கும்போது ஓகே, இந்த பரிகாரம் வந்து ஒரு சிலருக்கு பலித்திருக்கு, நமக்கும் பலிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு பார்க்குறவங்களும் வந்து பண்ணுவாங்க. சரி வாங்க, டைரெக்டாக இப்போ நம்ம பரிகாரம் செய்கிறத வந்து பார்த்துடலாம். பெருமாளுக்கு மிகவும் விசேஷமான விரத நாட்கள் ஒன்றாக திகழ்வது வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி. இந்த ஏகாதசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக சிறப்பான ஏகாதசி. இந்த வருடம் இந்த ஏகாதசி கரெக்டாக ஜூன் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருகிறது. ஆக்சுவலி வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமிக்கு உரிய கிழமை. இந்த கிழமையில வைகாசி ஏகாதசி வருவது என்பது அதிக பலனை தர இருக்கு. இந்த தினத்தில் நாளை நாள் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வதன் மூலம் மகாவிஷ்ணுவுடைய அருளோடு சேர்த்து கூடவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகாலட்சுமியுடைய அருளையும் நம்மளால் பெற முடியும். இப்படிப்பட்ட நாளில் நாளை நாள் சொந்த வீடு அமைவதற்கு செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி தான் இந்த ஆன்மீக சார்ந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ அப்படி என்ன சொல்ல போகிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவை வந்து நோட் பண்ணி தெரிஞ்சுக்குங்க. ஸோ நாளைய வைகாசி ஏகாதசி வழிபாடோடு பரிகாரம் செய்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்னங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இதை அப்படியே பண்ணிடுங்க, போதுமானது. வைகாசி ஏகாதசி அன்று விரதம் இருந்து வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக திகழ்கிறது. பலரும் நாளை நாளில் விரதம் இருந்து இரவு முழுவதும் கண் விழித்து பல வகையான வழிமுறைகளில் விரதத்தை நிறைவு செய்வாங்க. இன்னும் சிலர்லாம் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய பூஜையை பார்த்து விட்டு வருவாங்க. இப்படி பலரும் பல விதங்களில் நாளை ஏகாதசியை பின்பற்றுவாங்க. நாளை தினத்தில் இந்த ஏகாதசி பின்பற்றக்கூடிய நாளில் நீங்கள் எதுவுமே ஃபாலோ பண்ணாட்டியோ சொந்த வீடு அமைய வேண்டும் என்று நினைப்பவங்க நீங்கள் இதை மட்டும் செய்து வழிபாடு செய்தாலே போதுமானது. சொந்த வீடு அமைய வேண்டும் என்று நினைப்பவங்க செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி இந்த வீடியோவில் இப்போது உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன அப்படிங்கிறத முழு விவரமாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இதை கண்டிப்பாக நாளை நாள் ஃபாலோ பண்ணாமல் மட்டும் இருக்காதீங்க. இந்த வழிபாட்டை நாளை நாள் எங்கு செய்யணும்னா துளசி மாடத்திற்கு அருகில் தான் செய்ய வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய துளசி செடியை சுற்றி சுத்தம் செய்து கொள்ளுங்க. ஃபர்ஸ்ட்டு மாலை நேரத்தில் தான் இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். இதற்கு நமக்கு சுத்தமாக பச்சரிசி மாவு வேண்டும். இதில் சிறிதளவு தண்ணீர் மட்டும் ஊற்றி அதை விளக்காக தயார் செய்து கொள்ளணும். இந்த விளக்கில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தயார் செய்து வைத்து கொள்ளணும். அதாவது இந்த வழிபாட்டை நாளை மாலை தான் வந்து செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டுக்கு பச்சரிசி மாவு நமக்கு தேவை. பச்சரிசி மாவில் சர்க்கரை இல்லைனா வெல்லம் கலந்து நல்லா தண்ணீர் ஊற்றி பிசைஞ்சு அதை நல்லா ஒரு விளக்கு போடுற கன்சிடன்சிக்கு எடுத்து வைத்து கொள்ளுங்க. விளக்கு போடுற மாதிரி நடுவில் ஓட்டை போட்டு அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு அதை விளக்கு மாதிரி தயார் செய்து வைத்து கொள்ளுங்க.
இப்போ தயார் செய்து வைத்ததை என்ன பண்ணுன்னா, துளசி மாடத்திற்கு முன்பாக ஒரு சிறிய மணப்பலகையை வைங்க. மணப்பலகைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலகையை தான் வந்து சொல்கிறேன். அதை வைத்து அதற்கு மேலே பெருமாளுடைய பாதத்தை பச்சரிசி மாவினால் வரைய வேண்டும். இல்லைன்னா நார்மலாக சாப்பீஸில் கூட வரைங்க. பச்சரிசியில் மாவில் வரைந்திங்கன்னா சிறப்பு. அதை எறும்புகள்லாம் சாப்பிட்டா அதில் ஒரு புண்ணியம் கிடைக்கும். சாப்பீஸ்னால் சுண்ணாம்பு, அதில் கஷ்டம்தான் வரும். அதனால் முடிஞ்ச அளவு பச்சரிசி மாவை ட்ரை பண்ணுங்கள். பச்சரிசி மாவில் பெருமாளுடைய பாதத்தை வரைங்க. பிறகு அந்த பாதத்திற்கு சந்தன குங்குமம் வைத்து அலங்காரப்படுத்தி கொள்ளுங்க. அந்த பாதத்துக்கு மேலே இப்போ ஒரு தாம்பழத்தட்டை வைத்திடுங்க. அந்த தாம்பழத்தட்டிற்கு சந்தன குங்குமம் வைத்திருங்க. அந்த தாம்பழத்தட்டிற்கு மேல் நாம் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த மா விளக்க இரண்டையும் வைத்து மகா பெருமாள் தீபத்தை வந்து ஏற்றிடுங்க. பிறகு இந்த மாதிரி ஏற்றுனதுக்கு பின்னாடி கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி சொந்த வீடு அமைய வேண்டும் என்ற வேண்டுதலை முன்வைத்திடுங்க. இப்படி நாளைய வைகாசி ஏகாதசியான வெள்ளிக்கிழமை இதை நீங்கள் செய்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறதுனால பெருமாளுடைய அருளால் சொந்த வீடு அமைவதற்குரிய யோகம் உங்களுக்கு உண்டாகும். ஏதாவது ஒரு வகையில் கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களை இந்த தீபமானது அழித்து உங்களுக்கு யோகத்தை வந்து உண்டாக்கிறோம். தீபம் எரிந்து முடிந்த பிறகு இந்த நாள் முழுக்க அது அப்படியே வந்து இருக்கட்டும். மறுநாள் அதாவது சனிக்கிழமை அன்று அந்த மாவிளக்கை வந்து எடுத்து நீங்கள் வந்து சாப்பிட்டு கொள்ளலாம். வீட்டில் இருக்கவங்களும் பிரசாதமாக சாப்பிட்லாம். ஆக்சுவலி நீங்கள் இந்த மாவை சாப்பிட்றது அவ்வளோ ஒரு சிறப்பு. ஒரு நாள் ஃபுல்லாக துளசிக்கிட்டேயே இருக்குது. ஒரு நாள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அந்த துளசியில் இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து இந்த மாவு வந்து உறிஞ்சி இருக்கும். இதை நாம் சாப்பிடும்போது உடல் ரீதியாகவும் நமக்கு நல்லது நடக்கும். தீய சக்திகளை விரட்டி அடித்து நன்மைகளை உண்டாக்கக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை நம்பிக்கையோடு அனைவரும் செய்து பலன் பெறணும். இப்போ நான் சொன்னதை உங்களால் நாளை நாள் வீட்டில் செய்ய முடியல, எங்கள் வீட்டில் துளசி மாடம் இல்லை அப்படிங்கிறவங்க பெருமாள் கோவில் இருக்குல்ல, பெருமாள் கோவில் அங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக துளசி மாடம் இருந்தே தீரும். அந்த இடத்துல கூட இதை வந்து செய்யலாம். அங்கே ஒரு நாள் ஃபுல்லாக விளக்கு வைக்க முடியாது. அதனால் விளக்கு எரிந்ததுக்கு பின்னாடி விளக்கில் எரிந்த அந்த இடத்த மட்டும் எடுத்து பெருமாளுக்கு முன்னாடி அந்த துளசி மாடத்துக்கு முன்னாடி வைத்துட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய அந்த மாவை கோவிலில் வரவங்களுக்கு பிரசாதமாக கொடுத்துருங்க. அவ்வளோதாங்க. இந்த சிம்பிள் விஷயம் நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய அனைவருடைய தலையெழுத்து நிச்சயமாக மாறும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொந்த வீடு கனவை நனவாக்கிக்குங்க.
இதை நீங்கள் செய்யும்போது நம்பிக்கையோடு செய்துட்டு நடந்ததுக்கு பின்னாடி கண்டிப்பாக கமெண்ட்லேயும் தெரிவிங்க. இது ஒரு அற்புதமான பரிகாரம், ஆனால் உடனடியாக நமக்கு பலன் தரக்கூடிய பரிகாரம். ஸோ இது வரைக்கும் இது மாதிரிலாம் நீங்கள் ட்ரை பண்ணது இல்லைன்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் உங்களுக்கு விதி மாறணும் அப்படிங்கிறது விதி இருந்தால் அது யாராலையும் மாற்ற முடியாது. இது செய்த உடனே விதி மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த தாள்களை போல் நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான முக்கியமான இன்னும் ஆன்மீக தாள்கள்லாம் வந்து போடப்படும். அந்த மாதிரியான ஆன்மீக தாள்களை எல்லாம் தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கக்கூடிய வியூவர் யாராவது இப்போ இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு ஆன்மீக தாள்களோடு மெயின் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.